கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, கிரயத்துக்கு வாங்கப்பட்டீர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசி சொட்டு ரத்தம் வரை உங்களுக்கு கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கி இருக்கிறார். இந்த சரீரம் அவர் கொடுத்த சரீரம், அவருடைய இரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட இந்த ஆலயம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதற்காக கெத்செமனே தோட்டத்திலே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் ரத்தத்தை சிந்திட்டார். அதற்கு பிறகு சிலுவையிலே அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரை உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தி இந்த ஆத்துமாவை மீட்டெடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் பாவ குழியிலிருந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு பெரியவர், வயதானவர், அவர் வெளியிலே தூரத்துக்கு பயணம் பண்ணிவிட்டு அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கிறார். கடைசி பஸ்ஸு போயிடுச்சு. பஸ்ஸு ஊருக்கு போக முடியாதனால அந்த பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தார். பன்னிரெண்டு மணிக்கு அந்த பகுதியிலே ரோந்து வந்த போலீஸ்காரர் அவரை எழுப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஐயா பெரியவரே, நீங்கள் இந்த இரவு நேரத்தில் இங்கே ஏன் படுத்திருக்கிறீங்க அப்படின்னு ஸ்டேஷனில் போய் விசாரித்தாங்க. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், ஐயா எனக்கு மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, நான் ஒரு அனாதை. நான் வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ட்ராக்ஸ் கொடுக்குறேன். அப்படின்னா என்னங்க ஐயா அது? இந்த பாருங்க, கையில் இருக்க இந்த ட்ராக்ஸ், இந்த ட்ராக்ஸை நான் கொடுத்து இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினாரு, எனக்காக மீட்டெடுத்தாரு. நான் ஒரு பயங்கரமான பாவ குழியில் கிடந்தேன், என்னை தூக்கி எடுத்தாரு. ஒரு மதுபான பிரிய நான் குடிகாரனாக இருந்தேன். என் வாழ்க்கையை மாற்றினவருக்கு நான் மற்றவர்களுடைய வாழ்க்கையும் மாற வேண்டும், அதற்காக தான் இந்த ட்ராக்ஸ் இயேசு கிறிஸ்து இதன் மூலமாக அவர்களுக்கு நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா. இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினாரியா, அவருடைய ரத்தத்தால் இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பு உண்டு, மீட்பு உண்டு அப்படின்னு அந்த சத்தியத்தை சொன்னாராம். ஆமாம், இதெல்லாம் இந்த ட்ராக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு காசு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னாராம். ஐயா, நான் ஒரு ரத்தம் கொடுக்குற இடத்துக்கு போவேன், அங்கே போய் என்னுடைய ரத்தத்தை கொடுப்பேன், அவங்க முந்நூறுரூவா கொடுப்பாங்க. அந்த முந்நூறுரூவா வாங்கிட்டு வந்து நான் அந்த ட்ராக்ஸை வாங்கி எல்லாருக்கும் கொடுப்பேன்யா அப்படின்னாராம். அந்த இன்ஸ்பெக்டர் கண் கலங்கிட்டாராம். ஐயா, நீங்கள் இனிமேல் அது மாதிரி செய்யாதீங்க, இனிமேல் அது மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் வாங்க, மாதம் மாதம் உங்களுக்கு நான் பணம் தரேன், நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன், நீங்கள் போய் நல்ல ட்ராக்ஸ் வாங்கி எல்லாருக்கும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் இந்த பெரியவர் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து ஒரு இன்ஸ்பெக்டரை மீட்டெடுத்தார். நீங்களும் நானும் ஆசீர்வாதம் வேணும்னு விரும்புகிறோம். நீங்களும் நானும் நமக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு வேண் வேண்டுறோம். ஆனால் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குதே, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையும் இல்லை. நீங்களும் இது மாதிரி செய்கிறீங்களா? அப்படியாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அங்கே ஆறு ஏழு வசனங்களை பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே நற்சாட்சி பெற்ற வாலிபர்களில் ஒருவனாகிய ஸ்தேவான், அவன் அந்த எகிப்திலிருந்து அந்த கானான் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி போனார்கள் என்பதை, யார் வழிநடத்தினார்கள் என்பதை குறித்து அந்த யூதர்களுக்கு எல்லாருக்கும் ரட்சிப்பை குறித்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனை எல்லாரும் கல்லால் அடித்தாங்க. கடைசி வரைக்கும் கல்லால் அடித்து அவன் ரத்தம் சிந்தி முதல் முதல்ல இரத்த சாட்சியாய் மரித்த ஒரு அப்போஸ்தலன், முதல் முதல் சாட்சியாக முதல் இரத்த சாட்சியாக மரித்த ஒரு வாலிபன். அவன் நிமித்தம்தான் சபைகள் உபத்திரவப்பட்டு சபைகள் பெருக ஆரம்பிச்சது. அவன் நிமித்தம்தான் அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்கள் படித்து பார்த்தீங்களால் அந்த ஸ்தேவான் மரித்தது நிமித்தம் ஒரு பெரிய எழுப்புதலுக்கு காரணமாக இருந்த ஒரு ஸ்தேவான் தன்னுடைய ஜீவனை பணைய வைத்தான், ரத்தத்தை கொடுத்தான். நீங்களும் நானும் இப்படி ரத்தத்தை கொடுத்து ஜீவனை பணைய வைத்து எப்படியாவது பாவத்துக்கு நேராக போயிருக்க மக்களெல்லாம் வழி நடத்துவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், எங்களுக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி எங்களை மீட்டெடுத்தவர். உம்முடைய ரத்தம் தான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. உம்முடைய ரத்தம் தான் எங்களை ஆசாரியனாக லேவியனாக மாற்றியிருக்கு. உம்முடைய ரத்தம் தான் எங்களை ஊழியக்காரனாக மாற்றியிருக்கு. ஒவ்வொரு வீட்டு நிலக்கால்களிலும் உம்முடைய ரத்தத்தை பூசி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளை சந்தியும், அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.